என்ன நடந்துச்சு, ஏன் இவ்வளவு கூட்டமா நிற்கிறீங்க என்று கேட்டுக்கொண்டே ஒருவன் வர அனைவரும் வழிவிட்டு நிற்கின்றனர். வந்தவன் ரித்திகாவை பார்த்தவுடன் அவள் அழகில் மயங்கி, ஹாய், நீங்க ரித்திகா தானே? நீங்க எங்க கம்பெனியோட கான்ட்ராக்ட்ல சைன் பண்ண வருவீங்கன்னு கேள்விப்பட்டேன். அது இவ்வளவு சீக்கிரம் நடக்கும்னு எதிர்பார்க்கல என்று கேவலமாக வழிகிறான். அவன் யார் என்று தெரிந்து கொள்ள அவனுடைய ஐடி கார்டை பார்க்கிறான் ஹரீஷ். அதில் பாஸ்கர் புரொடக்ஷன் அசிஸ்டன்ட் என்று எழுதியிருக்கிறது. மேலும் பாஸ்கர், நீங்க ஏன் உள்ள வராம இங்க நிக்கிறீங்க ரித்திகா, என்ன பிரச்சனை என்று கேட்டுவிட்டு ஹரிஷை பார்த்தவன் கேவலமான தோரணையில், யார் நீ என்று கேட்க அதற்கு ஹரிஷ், நான் யாருன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிடும் என்று நக்கலாக கூறுகிறான். அதற்கு கோபத்துடன் பாஸ்கர், பார்ரா, ஏதோ கம்பெனி ஓனர் மாதிரி கெத்தா பேசுறத என்கிறான். உடனே ரித்திகா பாஸ்கரை பார்த்து வழிந்து கொண்டே, நீங்களே கேளுங்க சார், இப்படிதான் என்னோட புது ஃபெராரி கார்ல ஸ்கிராச் பண்ணிட்டான். ஆபீஸ்க்கு வரும்போது இவனை மாதிரி ஒரு ஆளை மீட் பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை என்று பாஸ்கரை நாட்டாமைக்கு கூப்பிடுகிறாள். அவனும் தன் இன்ஃப்ளூயன்ஸை காண்பிக்க ஹரிஷை பார்த்து, இந்த இடத்துல ஸ்கூட்டர் ஓட்ட யார் உனக்கு பர்மிஷன் கொடுத்தது என்க. அதற்கு ஹரிஷ் நக்கலாக, mister Bhaskar, sorry mister Bhaskar, ஏன் இது ரோடு தானே, இங்க ஓட்டுறதுக்கு எனக்கு யாருடைய பர்மிஷனும் தேவையில்லை. அப்புறம் இன்னொரு கரெக்ஷன், அந்த பொண்ணு தான் ஏன் ஸ்கூட்டர் மேல காரை கொண்டு வந்து மோதினா. ஜஸ்ட் மிஸ், நான் மட்டும் குதிக்காம இருந்திருந்தா எனக்கும் இந்த ஸ்கூட்டரோட நிலைமை தான் என்கிறான். பாஸ்கர் பதிலுக்கு, ஏண்டா ஸ்கூட்டரை கொண்டு வந்து காஸ்ட்லி கார்ல இடிச்சிட்டு காசு பிடுங்களான்னு பாக்குறியா என்க. உடனே ரித்திகா, பாஸ்கர் சார், இவன் இந்த கம்பெனில புதுசா வாட்ச்மேன் வேலைக்கு ஜாயின் பண்ண வந்திருக்கான்னு நினைக்கிறேன். ஆனா அந்த வேலையை கரெக்டா செய்வானான்னு கவலையா இருக்கு என்க. ஹரிஷை பார்த்துவிட்டு பாஸ்கர், இவன் வாட்ச்மேன் தான் என்று ஸ்ட்ராங்காக முடிவு செய்து, உன்ன மாதிரி ஒருத்தன் இங்க ஒர்க் பண்றதுக்கு நான் அலோ பண்ண மாட்டேன், இப்பவே வேலை விட்டு தூக்கிடுறேன் என்று சொல்லிக்கொண்டே ஹரிஷை பார்த்து, டேய் உனக்கு இங்கெல்லாம் வேலை இல்லை, உடனே இடத்த காலி பண்ணு, தேவையில்லாம எங்க கம்பெனி இமேஜை ஸ்பாயில் பண்ணாத என்கிறான். அதற்கு ரிப்ளை செய்த ஹரிஷ், இந்த கம்பெனில ஒரு அசிஸ்டன்ட் நினைச்சாவே யாரை வேணாலும் வேலை விட்டு தூக்கிடலாமா, அதுக்கு யார் உனக்கு ரைட்ஸ் கொடுத்தது என்று முறைத்துக் கொண்டே கேட்க அமைதியாகிறான் பாஸ்கர். உடனே ரித்திகா போனில் யாரிடமோ பேசுகிறாள். சில நிமிடங்களில் ஒரு பெண்ணின் குரல் கேட்கிறது. என்ன ப்ராப்ளம் ரித்திகா, எதுக்காக இங்க நின்னுகிட்டு இருக்க என்று கேட்டுக்கொண்டே வந்தவளின் ஐடியில் சுகன்யா டிபார்ட்மெண்ட் மேனேஜர் என்று இருந்தது. சுகன்யா ஹரிஷின் சித்தி அகிலாண்டேஸ்வரின் கீழ் பல வருடங்களாக வேலை செய்தவள். அவளுடைய ரெக்கமெண்டேஷன்ல தான் ரித்திகாவுக்கு அந்த கம்பெனியில் சான்ஸ் கிடைத்திருக்கிறது. ரித்திகா அவள் காதில் ஏதோ சொல்ல உடனே சுகன்யா ஹரிஷை பார்த்து, உன்னோட ஸ்கூட்டரை கொண்டு வந்து கார்ல மோதினியா, உடனே சாரி சொல்லிட்டு கிளம்ப வேண்டியதானே, எதுக்கு இங்க நின்று பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, உனக்கு என்ன அவ்வளோ திமிரா, போலீஸ் வந்தா தான் நீ இங்கிருந்து போவியா என்று மிரட்ட அப்போது ஹரிஷ் தனக்குள் இங்க மாற்ற வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு போல என்று நினைத்துக்கொண்டு பேச ஆரம்பிக்கிறான். போலீஸ் தானே, தாராளமாக கூப்பிடுங்க, அவங்களே வந்து பார்த்துட்டு யார் மேல தப்புன்னு சொல்லட்டும் என்கிறான் ஹரிஷ். உடனே ரித்திகா பதற்றத்துடன், போலீஸ் எல்லாம் எதுக்கு, அது நம்ம கம்பெனியோட நேம டேமேஜ் பண்ணிடும், பேசாம இவனை வேலையை விட்டு தூக்கிடுங்க என்றாள். உடனே சுகன்யா, சொன்னது கேட்டதுல இங்கே உனக்கு வேலை இல்லை, நீ போலாம் என்று கூறிவிட்டு அனைவரும் அங்கிருந்து செல்கின்றனர். உள்ளே சென்ற சிறிது நேரத்தில் சுகன்யாவிடம் வேகமாக வந்த அசிஸ்டன்ட், மேடம் எங்க போயிட்டீங்க? புது சிஇஓ வந்துட்டாரு, உங்களை உடனே ஆபீஸ் ரூமுக்கு வர சொன்னார் என்று பதற்றத்துடன் கூறுகிறாள். உடனே சுகன்யா ரித்திகாவையும் இன்ட்ரடியூஸ் செய்வதற்காக கூட்டிக் கொண்டு செல்கிறாள். இவ்வளவு நேரம் திமிராக இருந்தவர்கள் மிக பணிவுடன் எக்ஸ்கியூஸ் மீ சார் என்று கேட்க, எஸ் கமேன் என்று ஒரு அழுத்தமான குரல் கேட்டது. அது ரித்திகாவிற்கு ஏற்கனவே பரிச்சயமான குரல் போல் தோன்றியது. உள்ளே வந்த இருவரும் குட் மார்னிங் சார் என்று சொல்ல சுவற்றை பார்த்திருந்த ரோலிங் சேர் சுழன்று திரும்ப அதிர்ச்சியில் இருவரும் நீயா என்று வாயை பிளக்கின்றனர். காஸ்ட்லி சூட்டில் ரிச் லுக்கில் ஹேண்ட்ஸமாகவும் கம்பீரமாகவும் அமர்ந்திருக்கிறான் ஹரிஷ். அப்போது ஹரிஷுக்காக அப்பாயிண்ட் செய்திருந்த பர்சனல் செக்ரட்டரி நிகிதா உள்ளே வருகிறாள். வந்தவள் சுகன்யாவை பார்த்து, என்ன மேடம் புதுசா வந்திருக்கிற சிஇஓவுக்கு ஒரு விஷ் கூட பண்ணாம இப்படி ஷாக்காகி நிக்கிறீங்க என்று கேட்க, சுகன்யா நிகிதாவின் கையை பிடித்துக்கொண்டு, இது புதுசா வந்திருக்கிற வாட்ச்மேன் தானே, நீங்க சிஇஓன்னு சொல்றீங்க, நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் என்று கேட்க, அதற்கு நிகிதா, what nonsense, இவர் மிஸ்டர் ஹரிஷ், நம்ம கம்பெனியோட புது சிஇஓ, இனிமே இவர்கிட்ட தான் நீங்க ரிப்போர்ட் பண்ணணும் என்கிறாள். ஹரிஷ் சிஇஓ என்பதை ரித்திகாவால் ஜீரணிக்க முடியவில்லை. அவள் ஹரிஷை காலேஜ் ரீயூனியனிலிருந்து அவமானப்படுத்திய அனைத்து நினைவுகளும் அவள் கண்முன் வந்து செல்கிறது. சுகன்யாவுக்கோ யாரோ தன் தலையில் சமட்டியால் அடித்தது போல் இருக்கிறது. அப்போது ஹரிஷ் நிகிதாவிடம், அந்த ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் பாஸ்கரை வர சொல்லியிருந்தேனே, என்னாச்சு என்று கேட்க, அதற்கு நிகிதா, இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் சார், பாஸ்கர் இன்னும் 2 மினிட்ஸ்ல இங்க இருப்பாரு என்று கூறுகிறாள். படபடத்த இதயத்துடன் சுகன்யா, என்ன செஞ்சு வச்சிருக்கேன், நான் ஒரு சாதாரண மேனேஜர், இந்த கம்பெனியோட சிஇஓவை வேலையை விட்டு தூக்கிடுறதா சொல்லிட்டு வந்திருக்கேன் என்று தன்னையே திட்டிக் கொள்கிறாள். அதே சமயம் பாஸ்கர் உள்ளே வர சிஇஓவை பார்த்து உறைந்து போய் நிற்கிறான். அப்போது சுகன்யா, சார் ப்ளீஸ் ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க என்று கெஞ்ச, நான் எதுக்கு உங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணும் என்கிறான் ஹரிஷ். உடனே ரித்திகா சுகன்யாவின் அருகில் வந்து நின்று கொண்டு, மிஸ்டர் ஹரிஷ், இது எல்லாமே என்னோட தப்பு தான், ப்ளீஸ் கோவப்படாதீங்க, எங்களோட அப்பாலஜிஸை அக்செப்ட் பண்ணிக்கோங்க என்று கெஞ்ச எந்த ரிப்ளையும் செய்யாதவனாய் ரித்திகாவின் கண்களை பார்க்கிறான். அதில் பயம் நடனமாடிக்கொண்டிருந்தது. உடனே ஹரிஷ் நிகிதாவிடம், நிகிதா, பாஸ்கர் சார் இந்த கம்பெனி இமேஜ் ஸ்பாயில் ஆகக்கூடாதுங்கிறத பத்தி ரொம்ப கவலைப்படுறாரு, அதனால என்ன வேலையை விட்டு வேற தூக்குறேன்னு சொன்னாரு என்று ஹரிஷ் வாட்சை பார்க்க புரிந்தவளாய் நிகிதா, பாஸ்கர் நீங்க போய் கேஷியரை பாருங்க, நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், உங்களுக்கு ஃபுல் செட்டில்மெண்ட் கொடுத்துருவாரு என்று உறுதியுடன் கூற எதுவும் பேச முடியாதவனாய் அங்கிருந்து வெளியேறுகிறான் பாஸ்கர். டேபிள் மேல் இருந்த ஃபைலை பார்த்து கொண்டிருந்தவன், உங்க ரெண்டு பேருக்கும் வேற ஏதாவது சொல்ல இருக்கா என்று கேட்கிறான். உடனே சுகன்யா, சார் ரித்திகா நம்ம கம்பெனியோட கான்ட்ராக்ட்ல சைன் பண்றதை பத்தி என்று சொல்ல ஒன்றும் தெரியாதவன் போல், கான்ட்ராக்ட்ல சைனா என்று கேட்கிறான். அப்போது ரூம் கதவு தட்டப்பட நிகிதா வெளியே நின்றவரிடம் பேசிவிட்டு திரும்பி, சார் ஏஜே கம்பெனிலிருந்து அதோட ரெப்ரசன்டேட்டிவ் மிஸ்டர் கார்த்திக் வந்திருக்காரு, அவங்க கம்பெனி ஃபைனான்சியல் ஃபியூச்சரை பத்தி உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னு சொல்றாரு என்று சொல்லி முடிக்கிறாள். அடுத்த நொடி அமைதியாக இருந்தவன் முகம் அனலாக மாறியது. உடனே ஹரிஷ், அந்த முட்டால என் ஆபீஸ்ல இருந்து துரத்தி விடுங்க, அப்படியே ஏஜே கம்பெனிக்கு நான் சொல்ற விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அவங்க நம்ம கம்பெனி கூட பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா இனிமே இவன் இந்த ஆஃபீஸ் பக்கமே வரக்கூடாது. வேற புது ஆளை வச்சு ட்ரை பண்ண சொல்லுங்க. வர்ற ரெப்ரசன்டேட்டிவ் ஓகேன்னு தெரிஞ்சா அவங்க கூட டீல் வச்சுக்கிறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று கடுமையான குரலில் கூறுகிறான். அதே நேரத்தில் தியானா மீடியாவோட புது CEO யாருன்னு தெரியாத கார்த்திக், டீலிங் நல்லபடியா பேசி முடிச்சிட்டா பாட்டிக்கிட்ட இருந்து புதிய ஸ்போர்ட்ஸ் காரை கிஃப்டா வாங்கிடலாம் என்று கற்பனையில் மிதந்து கொண்டிருக்கிறான். CEO யார் என்று தெரிந்து கொள்வானா கார்த்திக்? ஏஜே கம்பெனியின் டீலை முடிக்கப் போவது யார்? தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்ல கிங் தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.